வணக்கங்க. நம்ம kootukudumbam samayalல வந்து அயில மீனை வச்சு ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். பார்க்கலாம் வாங்க. அயில மீன் வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு அயில மீன் குழம்புக்கு வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறோங்க. செக்கில் ஆட்டினா தேங்காய் எண்ணெய்ங்க. இந்த தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். கடுகு, வெங்காயம் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன்னு இஞ்சி போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன்னு பூண்டு, கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயமெல்லாம் நல்லா வந்து வணங்கி வந்துருச்சுங்க. நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து தக்காளி பேஸ்ட் ஊற்றிக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. கொடம்புளிங்க இது இது வந்து கரைச்சி ஊற்றிக்கலாங்க. கரைச்சி வச்ச கொடம்புளி வந்து ஊற்றிக்கலாங்க. கருப்பு புளி, குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாங்க. தட்டம் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. தட்டத்தை எடுத்து பார்த்துக்கலாங்க. பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து மீன் போட்டுக்கலாம். மீன் பாருங்க, இது மாதிரி கீறி வச்சுருக்குது, போட்டுக்கலாங்க. வெந்தயம் வந்து பொ வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. இது வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், மல்லித்தழை போட்டுக்கலாங்க. சூப்பராக மணக்க மணக்க மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம் வாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.